சினை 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 சினை
சினை சினை சினை சினை
சினை மீனின் சினைதான் ஞாபகம் வரும்.
சினை மீன் சினை.
ம் சரி, நகுலவதி அவர்களை போட்டுட்டு வாரேன்.
ம். ஓ.
நகுலவதி அவர்கள் வாங்க. வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லத்தேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் சினை சினை எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாவது சினை சினை. சினை என்று சொன்னால் சினைப்படுத்துவது, அதாவது மிருகங்களை சினைப்படுத்துவது என்று சொல்லுவார்கள். நாய், மாடு அதுகளை சினைக்கு விடுறது என்று சொல்லுவார்கள். கொழுப்புள்ள பதார்த்தங்களையும் சினை என்று சொல்லுவார்கள். மீனின் சினையை எடுத்து சிலர் சாப்பிடுவார்கள். உறுப்பு சினை என்று சொல்லுவார்கள். சினை சினை என்று. பூவுண்டை அரும்பையும் சினை என்று சொல்லுவார்கள். பூவினுடைய அரும்பை சினை என்று. முட்டையை கூட சினை என்று தான் சொல்லுகிறார்கள். அது வந்து அகராதி சொல்லாக வருகிறது. மற்றது மூங்கில் வந்து சினை என்று சொல்லப்படுகிறது. மூங்கில் இது வந்து அகராதி சொல்லாக முட்டை, சினை, கொழுப்பு இவற்றை சொல்லப்படுகிறது சினை என்ற அர்த்தத்தில். எனக்கு தெரிந்த சினை இவ்வளவுதான். நன்றி.
வணக்கம்.
வணக்கம் வாணி.
இனிய காலை காலை வணக்கம் வாணி.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லத்தேவன்.
வாங்க.
சொல்லவா?
ஓ
பாமுக உறவுகளுக்கும் ஆஹ் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, பாமுக பொறிச்சொல் என்று சினை சினை என்னுடைய சினை ஆயிரத்தி எழுபதாகின்றது. சினை இது முட்டை, கற்பம், மரக்கொம்பு, பூவரும்பு, உறுப்பு, மூங்கில், சினை கொள்ளுதல் ஹம், அப்படின்னு பல சொற்களை கொண்டு வருகிறது.
இனிய காலை வணக்கம்.
விலங்கு முதலியவற்றின் சூல்,
நகுலவதி தில்லத்தேவன், லண்டனில் இருந்து.
போறங்க போறங்க. ஓகே.
விலங்கு முதலியவற்றின் சூளை சினை என்று சொல்லுவார்கள். மீன் நன்கு மீன் நண்டு முதலியவற்றிற்கு இந்த சினைகள் காணப்படுகின்றது. சினை அது மீனுக்குள்ளேயும் இருக்கும் பெரிய பெரிய சினைகள், நண்டு மேற்பகுதியிலும் சினை இருக்கின்றது. அது முட்டை தான், அநேகமாக அந்த மீன் முட்டை தான் சினை என்று சொல்லுவார்கள். இந்த கற்பம் உண்டாவதையும் சினை சினை என்று சொல்லுவது. அது மு-, முத-, அதாவது இந்த ஆடு மாடுகள் அதுகள் அந்த மிருகங்களைத்தான் இப்படி சொல்லுவார்களாம். ஆடு சினை ஆடு என்று சொல்லுவார். ஆடு கற்பமாகி இருந்தால் சினை ஆடு என்று சொல்லுவோம்.
ம்
மற்ற கை கால் போன்ற உடல் உறுப்புகளும் சினை என்று சொல்லப்படுகிறது. சினை பையை கருக்கூடு என்றும் அஹ், ராச முத்திரைகளை அரச இலச்சினை என்றும் சொல்லப்படுகிறது. அஹ், ராசாக்கள் லட்சின மோதிரம் போட்டிருப்பார்களாம் வாணி. அடையாளத்தை கொடுக்கிற மோதிரத்தையும் லட்சினை என்று சொல்வார்களாம்.
ஆ
பசு மாட்டை சினை பசு என்றும் கன்று தாட்சி என்றும் சினையான விலங்குகளை குட்டி தாட்சி என்றும் சொல்லுகிறார்கள். மாட்டை மட்டும்தான் கன்று தாட்சி என்று சொல்லுகிறார்களாம். மற்ற விலங்குகளை குட்டி தாட்சி என்று சொல்வார்களாம். பூவரும்பு கொடிகளில் பூக்கும் பூக்களை சினைப்பூ என்று சொல்லுகின்றோம். சினைப்பூ. மற்ற நெல் கதிரில் மணி பிடிக்கும் பருவமும் சினை, சினை பிடிக்கிறது என்று சொல்வார்கள். வெப்பத்தால் உடலில் உண்டாகும் வியர்க்குருவையும் சினை என்றும், உடலில் உள்ள காயங்கள் ஆறாமல் வீங்கி சிவந்திருந்தால் சினைத்து போயிருக்கிறது என்றும் சொல்லுவோம். இவ்வளவுதான் நான் வாணி எடுத்த சினை. நன்றி, வணக்கம். அது நிறைய இருக்குது, ஐம்பது குறிப்பு போட்டிருக்கு சினையை பற்றி.
அது அகராதிக்குள்ளே போ, எங்களுக்கு தெரிஞ்சதுக்குள்ளே வரும்.
ஆ,
இலக்கியங்களில நிறைய பேசப்படுகிறது. சினை என்றது இலக்கியங்கள்ல நிறைய பேசப்பட்டிருக்கு.
பேசப்படுது. தமிழக்கா வணக்கம்.
ஆ, வணக்கம் வாணி. நான் பொருளிடங்காலம் சினைகுணம் தொழில் என்று ஆறு வகை அஹ், அதாவது அ, ப- ஆகு பெயர்.
ஆகுபெயர்.
அஹ், ஆம், அதில் வருகிறது சினைப்பெயர். அடுத்தது மீனினுடைய சினை, மற்றது நண்டினுடைய சினைகளையும் கூறுவார்கள். மற்றது மிருகங்களை சினைக்கு விடுவது என்று கூறுவது. அஹ், மற்றது பூவின் அரும்பையும் சினை என்று கூறுவதை அறிந்திருக்கிறேன்.
ஆ
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
ஆ பூவின் அரும்பையும்.
ம்.
பூவோட சினை பிடிக்கிறதுன்னு சொல்லுவா.
ஆம், ஆம்.
பூ பூ முளைச்சி வருது, அந்த மொட்டு பருவம் சினை என்று தான் சொல்றோம்.
ஆ ஓ ஓ சரி,
பூ வரும்.
ம்.
உம்
ஓகே ஓகே. ஆ நன்றி அக்கா, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
அநேகமா கொடிகளில் பூக்கும் பூக்களைத்தான் சினை என்று சொல்கிறோம்னு சொல்வார். கொடிகள் போட்டு கொடிகளில பூத்து வர பூக்களை சொல்வார்களாம் சினைப்பூ என்று சொல்லி.
கேட்காதீங்கோ செல்வி அக்கா. நல்லா தான் கட்டி நடக்குது. நல்லா தண்ணி இருக்கும். நல்லா பச்சை தண்ணியில் புட்டிச்ச ஒரு அடி அட்டிங்க கண்ணை. கஷ்டம்.
என்ன
கண் கடிக்க வலிக்கிட்டாது. ஹெவி கண் கடிக்கும், தொண்டை நா நாசி எல்லாம் கடிக்கும்.
ஆஹ் கண் கடிக்குதான்.
அதை ஒன்றும் பண்ண முடியாது.
ஆஹ் உங்களுக்கெல்லாம் அந்த அலர்ஜிக்கு இருக்கு என்ன? பூ பறி பூ பூ அலர்ஜி.
எனக்கு எனக்கும் இருக்கு பூக்கள் அப்படியே பறக்காண்டிக்கிட்டு இருந்தது.
ஆஹ்
பட்டாரண்டு பறக்கும் அது.
ஆஹ் அப்ப அந்த நேரத்துல வெளியில எப்படி போவீங்க வாணி நீங்க?
ம் ம் போகிறது தான், ஒன்றும் பண்ண முடியாது. என்ன செய்யறது? தும் தும்மி தும்மி போகிறதா.
அதான் மூக்கெல்லாம் கடிக்கும் இல்ல?
மூக்கு கடிச்சா பரவாயில்ல, இது தொண்டைக்குள்ளே கடிக்கக்குள்ளே என்ன கண்ணக்குள்ளே இங்கே சொல்லுங்களுக்கு இன்னும் காரத்துப்புறமே இருக்குமா?
மாஸ்க்கு மாஸ்க போட்டுக்கொண்டு போங்க, கூலிங் கிளாஸும் போட்டுக்கொண்டு மாஸ்க்கும் போட்டுக்கொண்டு போங்க, அப்ப வராது.
அது சொல்ல முடியாது. இந்த வகைக்கு
இல்ல போட்டு போட்டு போய் பாருங்க. இப்ப மாஸ்க போட்டுக்கொண்டு போனீங்கன்னா
இந்த வகைக்கு மாஸ்க் போட்டு கொண்டு போங்களேன்.
வாணி வாணி மோட்டார் சைக்கிள் ஹெல்மெட் இருந்தா போட்டு கொண்டு நடப்போம்.
உங்களை நீங்க கடிக்கிறதுல இருந்து பாதுகாக்கணும் ஏதாவது.
அது விஷயம் முடிஞ்சு.
அது ஆக மோசம் ஹெல்மெட்.
ஆனா உண்மையே அந்த ஹெல்மெட்டும் சரியாவே இருக்கும் என்ன அங்க?
உம்
ஆ, சொக்க தானே அதுவும்.
வேற
கஷ்டம்தான்.
ம். ஆனால் இப்ப எங்கட வீட்டு எல்லாம் அவங்க வீட்டுல பார்த்தா உள்ளுக்கு ஹெல்மெட்டுக்கு உள்ளுக்கு வாணி பேப்பர் வச்சு போட்டு அல்லது தொப்பி அதுக்குள்ள வச்சு போட்டுட்டு தான் போட்டு கொண்டு திரியிறாங்க.
ஆ. ஆ ஓ தொப்பி ஓ கூலா இருக்கிறதுக்கு
உம்
தொப்பி இருக்கும்.
அதுக்கு. ஓ.
அவ- எங்கட தங்கச்சி அவன் பார்த்தா ஒரு நாள் நான் வந்து அந்த கைதுடைக்கிற பேப்பர் இருக்குது, அந்த பேப்பர் உள்ளுக்கு வச்சு கிடந்தது.
ஓ.
நான் ஒரு ஹெல்மெட் போட்டு கொண்டு போனேன், அப்ப வாங்கிட்டு போனேன்.
ஓ வைக்கிறேன். இல்ல, இல்ல வைக்கிறவங்க என்னன்னா சிலர் அந்த தண்ணியில நனைச்சு போட்டு நியூஸ் பேப்பர அந்த
உம்
ஓ
நெத்தியில வைப்பாரு கூலாகிறதுக்கு.
இல்ல, அதோட அந்த ஹெல்மெட்டும் உள்ளுக்கு இப்ப ஒவ்வொருத்தர் பாவிச்சு ஒவ்வொருத்தர் ஒருத்தர்ட்ட எண்ணெய் இருக்கும்,
ம்.
அது அவங்க அழுக்கு அழுக்கு தானே.
ஒவ்வொருத்தர்ட்ட அந்த இது இருக்கும். அதுக்காக அந்த பேப்பரை பிறகு எறிஞ்சு போட்டு அப்புறம் புது பேப்பர் வச்சு விடலாம்.
ம், ம். ம், ம், ம்.
அப்படி இதன்றாங்க.
அங்க ஹெல்மெட்லாம் ஹெல்மெட்லாம் இரவல் வாங்குவாங்க தானே.
ஆ?
ஆ ஓ.
இரவல் வாங்கி கொண்டு போறது ஹெல்மெட் அங்க.
ம், ம், ம்.
அது கு- களவெடுத்துண்டு போயிடுறது தானே கூடுதலா.
ஓ, களமா எடுத்துட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் நம்ம போனா
அதான் கையில வச்சு கொள்றதாக்கள். மோட்டார் பைக்கில வைக்காம.
அஹ்
கையில வச்சு கொண்டு நிப்பார்கள்.
ம். அப்படி அப்புறம் அது ஒரு விசேஷத்துக்கு வந்த உடனே எல்லாரும் வந்து எல்லாத்தையும் மோட்டார் சைக்கிள்ல அதுல கொல்லி போட்டுப்பா ஆளையால மாறி கொண்டு விடுவாங்க.
மாறி தூக்குறது தான் பிளான் பண்ணியும் எடுக்கிறது தான்.
பிறகு வேணும் வேணும் மண்ணு மடுத்துட்டு போறேன்.
சொல்றது மாறி தூக்கிட்டேன்ட்டு.
ம்.
ஹெல்மெட்டை தான்.
ஆனால் இப்ப இந்த சினைய வந்து நீங்க சமைச்சு சாப்பிட்டு பொரிச்சு இங்க செய்தனீங்களா?
ஓ, நல்ல பெருசா.
சினை அந்த அந்த மீனின் சினை இது சாப்பிட்டு இருக்கணும் மணி.
என்ன பெரிய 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 சினைகள் விற்பாங்களே, பெரிய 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 மீன்கள்ல வர சினைகள் துண்டு துண்டா வெட்டி
ஓ அது
அத விட சின்ன சினை தான் டேஸ்ட்.
பொரிப்ப.
ம்.
ஆஹ் ஓ, சின்ன அது இந்த மணல மீனுக்கு.
மெல்லிசா இருக்கும். ஆனா சரியான விலை. ஒரு கிலோ அன்னைக்கு செவன்டீன் பவுண்ட் சொன்னார்கள்.
இங்கயா?
ஆமா, ந-
விலை.
ஆஹ்
நண்டுக்குள்ள இருக்கிறது மணி அது ஒரு வித்தியாசமான டேஸ்டா
அது
அது அந்த சினை.
இருக்குமே.
கொழுப்பு, நண்டுக்குள்ள இருக்கிறது கொழுப்பு, மேல இருக்கும் சினை.
மேல அதான் மஞ்சளா இருக்கும் என்ன பிற.
ஆஹ் மஞ்சளா இருக்கும், சிலது கொஞ்சம் பிரவுன் கலர்ல இருக்கும்.
இருக்கும். ம்.
ஓ.
அது உள்ளுக்கு இருக்கிறது கொழுப்பு, நண்டு கொழுப்பு, அதுவும் நல்லா இருக்கும்.
சினைகள் மீன் சினை மீன் சினையும் வர வைப்பா அம்மா. அதுவும் நல்லா இருக்கிறதா அவிச்சு போட்டு சுண்டல் மாதிரி
ஆஹ்
ஆ.
செய்கிறவா. பொரிக்கிறது. அதுவும் இந்த கறிகளுக்குள்ள சொதிகளுக்குள்ள சொதிக்குள்ள போட்டு வச்சா சூப்பரா இருக்கும் அது.
சொதிகளுக்குள்ள போடுறது. நான் நான் மீன் வெட்டுற நேரத்துல சின்னங்கள் வந்தேன்னா சொதிக்குள்ள போடுவேன்.
ம், ம்.
போட்டு சாப்பிடுறது எடுத்து நல்லா இருக்கும். என்ன இந்த சி- ம-
நல்லா இருக்கும் அது.
வேற
பொரியலுக்கு நல்லா இருக்கும்.
மணல மீனுல இருக்கு சின்ன, மணல மீனுல இருக்கும் சின்ன.
சினைகளுக்கும்
இல்ல அநேகமான மீன்கள்ல இருக்கிறது.
எனக்கு
கூரல் மீன், கூரல் மீனோட ஒரு பெரிய மீன் அதுல இருக்கும் சின.
ஆ.
சில மீன்கள் சில இந்த இந்த அளவு தடிப்பமாவும் இருக்குமாமா நீ சின பெரிய பெரிய சினகள்.
ம், ம். ம்.
அதுதான் அந்த கிலோ கணக்குல வித்து விற்கிறது.
ம். அந்த ஊர்ல உள்ள மீன்கள்ல அநேகமான மீன்கள்ல இருக்கும் அது.
உம்
ம்.
ம், ம், ம். இந்த சின்ன
சின.
இங்க இந்த சின்ன இங்க சின குறைவு தான். இந்த நண்டு அதுகள்டையும் பெருசா இல்ல.
இல்ல, இல்ல. தனியா விப்பார்கள் சின்ன. இப்ப இப்ப சீசன்.
ஆ.
சம்மர் நேரம் தான் வந்து விப்பார்கள். ஆனால் இவ்வளவு விலை ஏன் விற்கிறார்கள் என்று உண்மையிலேயே தெரியல. பதினேழு பதினெட்டு பவுண்ட்ஸ் அன்னைக்கு கிலோ. அது சும்மா ஒரு நீங்க ஒரு அரை கிலோ ஒரு கொஞ்சம் தாண்டு கேட்டாலும் சும்மா ஒரு சின்ன ஒரு துண்டு தருவார்.
ஆ தனியா கிலோ.
என்னடா கிலோ கிலோ வாங்கி இங்கே யார் சாப்பிட்றது?
உம்
அதான்.
வீட்டை அப்படி தான் சாப்பிட்றது.
அப்போ
நான் ஊர்ல போய் இருந்த விதத்துல நல்லா நிறைய நிறைய சாப்பிட்டேன். சின்ன பெரிய பெரிய சின்ன பொரிச்சு பக்கத்து வீட்டுல இருக்கிற தங்கச்சி ஒரு ஆள் இருக்கிறா, சின்ன மாட மகள்.
ம்
அவ பொரிச்சு இங்கால மதிலால பாஸ் பண்ணுவா.
உங்களை சிங்கம் சுகமா இருக்கிறாரா?
ஆ ஆ
ஓ!
ஆ, ஆ.
அவருக்கு என்ன உரை? ம் நன்றி.
எனக்கும் சினைக்கு பெருசா வேற நான் சினையாகுவையர் படிச்ச அந்த ஆகுவையர்.
தினக்கவிக்குள் செல்வோம். ஓ இல்லை, அப்போ அதுதான் நேரடி சொல்லணுங்கள சின்ன அதான் வரும்.
அதான் சினாக்கு
அ.
ம் ம்
கஷ்டம் அந்த மீன்களுண்ட முட்டை.
சினையாடுன்னு சொல்லுவார்கள். சினையாட வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவா. சினையாடு வெ- சினையாட சொல்லுவார்கள்.
ஆனா முட்டைக்கு இருக்குன்னு சொன்னதுல நான் இண்டே தான் முட்டைக்கு அந்த சும்மா அந்த உயிர்.
முட்டைக்கு அகராதி சொல்ல இருக்குது முட்டை. ஏன்டா அந்த முட்டை கரு புடிச்சுத்தானே கரு தானே முட்டையாவா?
ஆமா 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 அதுக்காக கோழி குஞ்சு வந்ததுக்காக.
திடீர்னு முட்டையா வராது. சின்ன கரு புடிச்சுதான் அந்த முட்டையா வரும். அந்த வெட்டுற கோழிகள்ல சில நேரத்துல அந்த முட்டை சின்ன சின்ன முட்டையா இருக்கும். அதுவும் சின்ன மாதிரி தான் இருக்குது அது பார்த்தா. சின்ன சின்னதா இருக்கும் அதுல.
சின்ன சின்ன இருக்கும். ஆனால் அந்த கோழியை இங்கே கோழியை மட்டும் வச்சிருப்பார்கள். அந்த முட்டையெல்லாம் என்ன செய்கிறாங்க விளங்க இல்லை அவர்கள். நல்லா இருக்கிறது இல்லை, அது அதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன அந்த பிஞ்சு
அந்த குட்டி
ஓ நல்லா இருக்கும்.
முட்டைகள்
அந்த முட்டை டேஸ்டா இருக்குமில்ல சாப்பிட, கறிகளுக்குள்ள போட்டு
குட்டி குட்டி முட்டை.
இல்லை. ஆனால் இங்கே அது வைக்கிறது இல்லை.
சாப்பிட.
இங்கே கோழியை மட்டும் தான் வச்சிருப்பாங்க. கேட்டேன், அவர் சொன்னார் தாங்க எறிஞ்சு விடுறது அப்படின்னு சொன்னார்.
ஓ அப்படியே எடுத்தறிஞ்சிடுறார்.
ஆஹ் அந்த ஆஹ் கோழிக்குள்ள வச்சிருக்கிறத சொல்றீங்களா?
எவ்வளோ டேஸ்ட் என்ன அது?
ஆமா ஆமா ஆமா.
நல்லா இருக்கும், அது சாப்பிட நல்லா இருக்கும்.
அது இருக்கிறதா?
சீனை
நான் கடையெல்லாம் எல்லாம் வச்சிருப்பார்கள், அது மட்டும் வச்சிருக்காரு. வைக்கலாம்
ஆஹ்
ம்.
உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறது.
வச்சிருக்கலாம் வைக்கலாம். நான் நினைக்கிறேன் அது சேவலை வெட்டுறாங்க போல இருக்கு, கோழி இல்லாம. கோழிய கோழியை வெட்டுனா முட்டை இருக்கும், சேவல்
இல்லை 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 இல்லை
என்ன?
வெட்டுனா வராது.
இந்த நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி இருக்குது தானே, அதுகளுக்கெல்லாம் அந்த பிஞ்சு முட்டைகள் இருக்கிறது.
ஓ நாட்டு ஆஹ் நாட்டுக்கோழி. ஓ சின்ன சின்னதா இருக்கும், மஞ்சள்
ஆமாம். சின்ன
சின்ன
மஞ்சளா இருக்கும்.
சின்ன எக்கச்சக்கமா இருக்கும் சிலதுகளுக்கு என்ன.
மஞ்சள் ஆ ஆ அவர்கள் வைக்க மாட்டார்கள்.
ம்.
ம் சரி வாங்க தினக்கவிக்குள்ளே செல்வோம்.
அப்ப நாங்கள் வீட்டு கோழியை வெட்டினா தான் அதுக்கு ப- பிடிச்சு பார்க்கலாம்.
வரும் வரும் நாட்டுக்கோழிலாம் பிரச்சனை இருக்கு போல.
ம்.
சரி தினக்கவி வாங்க. சிவதர்சனி அவர்களே வணக்கம்.
ஆமா கவி. ம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு, சிவதர்ஷினி ராகவன்,
அது நாயும் கஷ்டம்.
கேட்கலையா?
சுவிட்சர்லாந்திலிருந்து. பூக்களின் காலமும்.
இல்லை, ஸ்க்ரீன் ஷேர் போட்டிருக்கிறேனே, இருக்கே.
மீண்டும் ஓர் புதிய வசந்தம் மின்னும் எழிலாய் வீசும். மீண்டும் ஓர் புதிய வசந்தம்
ஆ, காணாம
மின்னும் எழிலாய் வீசும். ஒளியின் பரிவில் இதழ்கள் விரியும் ஓங்கும் அழகில் உலகு மயங்கும். ஒளியின் பரிவில் இதழ் விரியும் ஓங்கும் அழகில் உலகு மயங்கும். வண்ணமெங்கும் சிந்தும் வனப்பில் உடல்கள் சிறக்கும். தருக்கள் மூச்சு விட்டே உயரும் தன்மை சூழும் தரணி நிலைக்கும். எண்ணமெங்கும் சிந்தும் வனப்பில் உடல்கள் சிறக்கும். தருக்கள் மூச்சு விட்டே உயரும் தன்மை சூழும் தரணி நிலைக்கும். விழிகள் பார்த்து விருப்புச் சொல்லும் விண்ணில் நீலம் நீண்டு செல்லும். விழிகள் பார்த்து விருப்புச் சொல்லும் விண்ணில் நீலம் நீண்டு செல்லும். கோடை பிறக்கும் கோலம் போடும் கோதை இவள் கவி உயிர்க்கும்.
ம்.
கோடை பிறக்கும் கோலம் போடும் கோதை இவள் கவி உயிர்க்கும். நன்றி, வணக்கம்.
நான் எழுதி வச்ச தினக்கவியை காணே.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து.
காணே, நான் எழுதி வச்ச தினக்கவியை கொஞ்சம் காலமே எழுதி வச்சேன்.
ஆ வணக்கம், வாங்கோ.
காலம் எழுதி வச்ச தினக்கவியை காணையில கொஞ்சம்
எழுத வச்சிங்களா?
நான் காலையில எழுதி வச்ச மாதிரி இதுல தினக்கவி வந்து காணமே. ஐயோ, எங்க வச்சேன்?
வாணி, டேவிட் அண்ணா கதைக்கிறேன்.
ஓ
அந்த நான் சொன்னதுதான் அதுக்கு சரியான பதில். நான் இப்ப ஒரு தியோலஜியன், அதாவது ஃபாதர் டேவிட் ரமேஷ் என்று சொல்லி இங்க போர்தோவில இருக்கிறார். அப்ப அவருக்கு டெலிஃபோன் அடிச்சு கேட்டேன், ஃபாதர் இந்த நாவல் துணி போற்றுறதுக்கு என்ன இது, எங்களுடைய அந்த நற்செய்தி பணியில வந்து ஒரு தங்கையா அவர் கேட்டிருந்தா அதான் அதனுடைய இது அர்த்தம் என்னுடைய அவர் சொன்னார். அதாவது நாங்கள் தவக்காலத்துல இருக்கிறோம், ஆனா அது முந்தி வந்து தவக்கு விபூதி புதன்ல இருந்து மூடுறது, ஆனா இப்ப அது அப்படி இல்லை, இப்ப பரிசுத்த வாரத்துக்கு முதல் வாரத்துல தான் அதை இதன்பார்கள். ஆகவே வந்து அதனுடைய கருத்து என்னென்று சொல்லி சொன்னால், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு ஆகவே இயேசுவின் மேலே எங்களுடைய கண்களை பதிய வைப்பதற்கும் அவருடைய பாடுகளை தியானித்து நாங்கள் ஒப்பு கொடுப்பதற்கும் அந்த பாடுகளை நாங்கள் ஒப்பு கொடுத்ததற்கு பிரதிபலனாக அந்த பெரிய வெள்ளிக்கிழமையிலே அதை திறந்து, அதாவது அவருடைய பாடுகளோடு சேர்த்து எங்களுடைய பாவங்களையும் நாங்கள் ஒப்பு கொடுத்து முற்று முழுவதுமாக அந்த பாவங்களை நாங்கள் நினைத்து பரிசுத்தமாகி அதிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு அடையாளமாகத்தான் அந்த இது மறைக்கப்படுகிறது. எங்கள் சிந்தனைகள், சொல்லுகள், செயல்கள் முழுவதுமாக அந்த சிலுவை மரணத்தை, சிலுவை அவருடைய பாடுகளின் மீது இருக்க வேணும் என்பதற்காகத்தான் அந்த அடுத்த காரியங்கள் முழுவதும் மறைக்கப்படுகின்றது என்பதை அவர் இப்ப ஆணித்தரமாக சொன்னார். ஆகவே நான் சொன்ன கூறிய விடை சரியாக இருக்கும் என்று நானும் கூறுவதில்லை, ஏதோ ஆவியானவருடைய உந்துதலினாலே அந்த வார்த்தைகளை ஜெபித்து விட்டு எடுப்பது. ஆகவே நான் அது சரியான பதிலாக இருக்கின்றது என்றதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அதுதான் அதுதான் முக்கும் முற்றும் முழுவதுமான காரணமாகும் என்று சொல்லி ஒரு குருவானவர், அதாவது அவர்
ஓ இந்த கா இந்த காலங்கள் என்ன என்னன்னா தவக்காலத்தில் இருந்தா
அதாவது முந்தி வந்து விபூதி புதன் இருக்கு தானே, ஆஷ் வெனிஸ்டே என்று சொல்லி சொல்லுவோம், அந்த சாம்பல் பூசி நித்த இதென்று நாங்கள் தொடங்கினோம் தானே அந்த தொடக்க காலத்துல முந்தி எங்களுடைய காலம் நாங்கள் ஊர்ல இருக்கையில எல்லாம் அந்த தவக்காலம் வந்த உடனே மூடிவிடுவார்கள்.
ம் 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 ம்
ஆனா இப்ப வந்து அப்படி இல்லை. இப்ப அந்த பரிசுத்த வாரம், அதாவது இப்ப குருத்தோலை ஞாயிறுக்கும் அந்த முதல் வாரத்திலேயே மூடி விடுவார்கள். ஆகவே அந்த இந்த இந்த வாரம் மட்டும்தான் அது பெரிய விழா வெள்ளிக்கிழமை எடுத்து விடுவார்கள். துணி பெரிய வெள்ளிக்கிழமை மட்டுமன்றதில்லை, இயேசுநாதருடைய சிலுவையில உள்ள துணியை வந்து பெரிய வெள்ளிக்கிழமை அகற்றி விடுவார்கள். அதையும் கவனத்துல கொள்ள வேணும். ஆனால் இயேசுவினுடைய உயிர்ப்பு நாள் அந்த ஈஸ்டர் சண்டே அந்த இரவு நேரம் கோவில்ல மணி அடிக்கும், அதாவது சனிக்கிழமை இரவு பூ பெரிய ஆசீர்வாதங்களோட பெரிய பூசை நடக்கும். அப்ப அடுத்த நாள் பூசை, ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்த பூசை. ஆனால் அன்று இரவு பூசையும் அந்த உயிர்த்தெழுந்த பூசையா இருக்கும். அன்று இரவு நேரத்துல இயேசுநாதர் உயிர்த்தெழுகிறார் என்னும் போது மணி அடிக்கும். அந்த மணி அடிக்கிற நேரத்துல குளோரியா என்ற அந்த பாட்டை பாடுவார்கள். அந்த பாட்டை பாடும்போது இந்த திரை சீலைகள் எல்லாம் அகற்றப்படும். ஆனால் அதுக்கு பெரிய வெள்ளிக்கிழமை இயேசுநாதருடைய சிலுவை சிலுவையை சுற்றியுள்ள அந்த ஞாவல் துணி மட்டும் அகற்றுவார்கள்.
பெரிய வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த இயேசுவினுடைய சிலுவையை மூடி இருக்கிற துணியை அகற்றி கிறிஸ்தவ மக்கள் போய் எல்லாரும் முழந்தாளிட்டு அவருக்கு முத்தி செய்து போவார்கள். அது அது ஒரு சடங்கு. ஆனால் அந்த சொல்லி கேட்டீங்கள், அந்த சுருவங்களை மூடி இருக்கிற அந்த துணியப்ப அதை எடுக்கிறான்னு சொல்லி சொன்னால் பெரிய சனிக்கிழமை, அதாவது அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் சண்டே, அதுக்கு முதல் நாள் இரவு நடைபெற அந்த திருப்பலியில அந்த திருப்பலி நேரத்துல குளோரியா என்று சொல்லி உன்னதங்களிலே இறைவனுக்கு மகிமை உண்டாகுக என்று சொல்லி அந்த பாடலை பாடும்போது கோவில் மணி அடிக்கும். அந்த மணி அடிக்கும் போது இந்த திரைச்சீலைகள் எல்லாம் சிறுவங்கள்ல உள்ள ஓடி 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 அங்க நிற்கிறாக்கள் எல்லாரும் அந்த இதுகளை அகற்றுவார்கள். இந்த சுருவங்கள்ல உள்ள அந்த நாவல் துணிகளை அகற்றுவார்கள்.
ம்.
ஆகவே முழு முற்றுமுழுவதுமாக அதாவது கிறிஸ்தவனுடைய உயிர்ப்பை பற்றியும் அவருடைய பாடுகளை பற்றியும் அதை நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த துணியால மறைக்கிறதும் பிறகு அந்த துணியை எடுக்கிறதும். அதாவது துணியை எடுப்பதற்கு காரணம் பாவத்தில் இருந்து நாங்கள் விடுபட்டு ஒரு பரிசுத்த மக்களாக நாங்கள் வாழுவோம் என்ற ஒரு பிரதிக்கினியோட ஒரு சத்திய பிரமாணத்தோட ஒரு ஓத்தோட வாழ வேண்டும் என்றதுதான் திருச்சபையினுடைய அந்த சடங்கின் அர்த்தம். நன்றி, வணக்கம். உம்
ம். சரியா.
இல்ல நான் என்னன்னு சொல்லி சொன்னா பிள்ளை கேட்டது எங்களுக்கே ஒரு அது ஒரு ஆச்சரியம். அது என்ன என்ன நான் ஆண்டவருடைய கிருபையினாலே அதை நான் சொன்னது சரி, அதுதான் அந்த மூல காரணமாக இருக்கும்.
இல்ல அப்படி என்ன ஆரம்பத்துல இருந்து
பிறகு நான் இன்டர்நெட்ல தேடினேன். இன்டர்நெட்ல அதை பற்றி கூகுள்ல தேடிக்கொண்டு போகும்போது அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை, அது அதுக்கு விளக்கம் இல்லை.
ஓ! ஆனா இப்ப ஆரம்பத்துல இருந்தே
அப்ப நான் சுவாமிக்கு அடிச்சு கேட்டேன், ஃபாதர் இப்படி இப்படி ஒரு ஒரு இது தங்கை அவர்கள் கேட்டிருந்தார்கள், ஆகவே அதனுடைய அர்த்தம் தான் என்ன, அதை விளங்கி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல அவர் சொன்னார், இதுதான் காரணம், இதுதான் இதென்று சொல்லி இதண்டு.
ஓ!
அவர் எருசலேமில நாலு வருஷம் தியோலஜி இங்க இருந்துட்டு போய் நாலு வருஷம் தியோலஜி இந்த இதை பற்றியே செய்தவர் அவர். அப்ப ஆகவே வந்து அவர் அது அது உண்மையான பதில் தான் அது. ம் ஓகே, நன்றி, வணக்கம். தொடருங்கள்.
ம். சரி.
ஏன்னா இங்க ஒரு பெரிய பூசை வந்து லூர்துல நடந்து கொண்டிருக்குது.
இல்ல நான் என்னன்னா இப்ப போன கிழமை போன கிழமையெல்லாம் திறந்திருந்தது. அதே இந்த கிழமை தான் அப்படின்னு இப்ப தவக்காலம்னா ஆரம்பத்துல
இனி அது இந்த இந்த வாரம் வரைக்கும் இருக்கும். ம் இந்த வாரம் இல்லை, அடுத்த வாரம் வரைக்கும் இருக்கும்.
இருந்து இருந்திருக்கலாமே! அப்படித்தான் கேட்டேன்.
பெரிய வெள்ளிக்கிழமை வரைக்கும். பிறகு ஞாயிறு சனிக்கிழமை பெரிய சனி அன்றிரவு தான் அந்த சிறுவங்கள்ல உள்ள இதுகளை எடுப்பார்கள். ஆனா பெரிய வெள்ளிக்கிழமை அன்றைக்கு இயேசு இந்த சிலுவையில உள்ள அந்த இதை எடுப்பார்கள். ம் சரி மாமா, நீங்க தொடருங்கள்.
சரி. ஓ சரி.
ஓகே, நான் பெரிய ஒரு பூசி ஒன்று நடந்து கொண்டிருக்குது.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேல லூர்துல அந்த பெரிய ஹோல் நடந்து கொண்டிருக்குது, பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.
சரி. நன்றி அண்ணா. நன்றி, நன்றி. வணக்கம்.
நன்றி.
தினக்கவிய காணமே நான் எழுதி வச்சதை
நன்றி, வணக்கம்.
பரவாயில்ல, வாரத்துல தேடுங்க, தேடி எடுங்க.
ஞாபகத்துல இருக்கிறத சொல்லுறேன்னா நியதியும் வசதியும் வந்து எழுதினேன். நியதி வசதி.
ஓ! நீங்க கொப்பில எழுதி வச்சிருந்தீங்கன்னா இருக்குமே!
இல்ல நான் துண்டுல காலையில எழுதிட்டு இன்னும் கொப்பியில பதியலாமண்டு இந்த கொப்பியையும் எடுத்து வச்சுட்டு நேரம் வரவும் டக்குன்னு வச்சு போட்டு இந்த கொப்பிக்குள்ள காண இல்லையே, அது எழுதி வச்சதை காணாம போங்க.
ஆறுதல் ஆறுதலா பாருங்க, பரவாயில்ல.
நான் சும்மா நான் எழுதினேன் நியதி வசதி. நியதி வந்து மனிதன் ம- மனிதன் கட்டுப்படுத்தியது நியதி, மனிதன் கட்டுக்குள்ள வச்சது நியதி. வசதி வந்து கட்டை அவிழ்த்து விட்டு போவது வசதி. சரியா? வசதி ஞாபகத்துல வருகுது எனக்கு கொஞ்சம். ஹம் இப்ப ம- மனுஷன் வந்து இந்த ஒரு நியதிக்குள்ள இப்படித்தான் நான் வாழுவேன் என்று இருக்கும்போது அந்த நியதிக்குள்ள வாழ்றது அவன் கஷ்டத்தை அனுபவிக்க, அவனுக்கு சோதனை காலங்கள் வருகுது. ஆனா அந்த கஷ்டத்தை அதெல்லாம் அனுபவிக்காம வசதி படைத்தவன் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு அஹ் கட்டையெல்லாம் விட்டு வசதி படைச்சு தன் இஷ்டம் போல அவன் வாழுகின்றான் வந்து வ- அழகான கவிதை ஒன்று எழுதி வச்சிருந்தேன். எங்க
அந்த இரவு தேடி நாளைக்கு பாசி இரவு கார்தலா தேடி வாணி
ஆமா, ஆமா, நான் தேடி வச்சு இதுதான் இருக்கும். எத்தனையோ பேப்பர் இருக்கு.
ஓ, அப்புறம் தொகுப்பாளர் வந்து கலைச்சி விடாமல்
அதான்
ஆமா,
நாங்கள் நேரத்தோடு ஓடுவோம்.
சிவதர்ஷினி அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
பாட்டு.
மற்றும் நேற்று தினம் வாணி நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் எங்களோட தங்கச்சியிடம் கேட்டேன், அந்த பிள்ளைய கூட்டிக்கொண்டு போனது.
ஓ பாஸ்போர்ட். ஓ
ஆனா அது ஒரு ஒரு சதம் டிக்கெட் எடுக்க இல்லை தான். நான் சொன்னேன் ரெண்டு வயசு அது வரையும் டிக்கெட் இல்லை, இலங்கைக்கு வரையக்குள்ள போயக்குள்ளேயும் டிக்கெட் இல்லை. ஆனால் இப்ப இந்த முறை தாய்லாந்துக்கு போனவர்கள் டிக்கெட் இல்லை. ஆனால் அதுல ஒரு கேட்டகரி இருக்குது, இவர்களுக்கு சாமான் கொண்டு போறதா இருந்த அந்த பிள்ளைகளுக்கு இருபத்தி மூன்று கிலோவுக்கு அறுபது யூரோ கட்டி அந்த பம்பஸ் அந்த சாமான்கள் என்ற நாலு கிழமை நிற்பதற்கு அது புறம்பான ஒரு அந்த டிக்கெட் இந்த பகுதியில வருமாம். அதை நாங்கள் ஃபில்அப் பண்ணினா. ஆனா சாப்பாடு எல்லாம் இலவசமா தானே கொடுத்தார்கள். இவர் சொன்னவதான் அந்த சாப்பாடு இல்லையென்று. ஆனா அதுல சாப்பாடு இல்லைத்தான். ஆனா கேட்டா சாப்பாடு இவருக்கெல்லாம் சாப்பிடுறது ஒன்று கேட்டா ஓமன்று சொன்னா சாப்பாடு கொண்டு வந்து சும்மா தான் ஃப்ரீயா கொடுத்தார்.
அப்போ ஆனால் சீட்டு இல்லை, கையெல்லாம் வச்சு கொண்டு போயிருப்பார்கள்.
ஓ, மடியில தான் வச்சு கொண்டிருந்தேன். ஏண்டா ரெண்டு வயசு பிறகுதான் அவர் இருப்பார் என்று சொன்னா அவர் இருக்கே இல்லை, மடியெல்லாம் வச்சிருந்தார். நீங்க சொன்ன மாதிரி அது மடியெல்லாம் வச்சிருந்தார்கள், டிக்கெட் எடுக்க இல்லை.
இல்லை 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 ரெண்டு வயதில் ஒரு வயதுலேயே அங்கே பிள்ளைகள் சீட்டில் இருக்கும். இவர்கள் காசு போயிடும் மட்டும் கையில் வச்சுட்டு போயிருக்கிறார்கள். சீட்டு இருக்குக்கா.
அத தெரியல.
இவர்கள் என்னென்னா பிள்ளைக்கு வரியா காசு.
இல்ல ஆமா ஆமா.
ஆனால் பன்னெண்டு பதிமூணு மணி நேரத்துக்கு கையில் வச்சுட்டு போகிறோன்னா சும்மா விஷயம் இல்லை. பெல் டைம் போட்டு
ஓ, ஆனால் அப்ப இவ சொல்லி இருந்தா தான் ஜெயமலர் இலங்கைக்கு போயக்கல சின்ன இந்த சோபியாவை அப்படி கட்டினபடி அப்படியே தான் வச்சிருந்தேன்னு சொன்ன. அப்ப பாத்ரூம் அது எழுதுனா என்னண்டு அப்படியே தான்.
ஆறு மாதம்
அப்படியே ஒரு சட்டம் வந்து இல்லை தானே. என்ன நாங்க பிளைட்டுக்குள்ள சின்ன பிள்ளையா இருந்தாலும் சில பேர் தூக்கி நடந்தெல்லாம் திரிகிறார்கள் தானே. அதே நான் அவர்கள் அப்படி சொன்னாண்டு சொன்னேன் அவுக்க கூடாதுண்டு.
இல்லை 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 ஆறு மாதம் ஆறு மாதம் பிள்ளை என்னோட நடக்கிறது தெரியும். அவர் கொண்டு போன சின்ன பிள்ளை ஆறு மாதம் மட்டும் சொன்னவர்.
ஆஹ் அப்படியே இருந்தால் இப்படி கொண்டு ஒடும்பு எலும்பு இல்ல இல்ல அப்படி எலும்பேல அதான் நாங்கள்
அஞ்சாறு மாதம். இல்லை இல்லை நீங்கள் வந்து ஆறு மாதத்துக்கு பிறகு பிள்ளைக்கு டிக்கெட் இருக்குது சரியோ? அதுவும் ஃபுல் டிக்கெட் வராது, கொஞ்சம் டிக்கெட் தான் வரும்.
ஓ இருக்க
அப்போ ஒரு வயது அன்னுக்குள்ள அது பெரிய பிள்ளை, அது நடந்து தெரிஞ்சு அது சீட்டில் இருக்கிற பிள்ளை.
ம் ஆமா ஆமா ஆமா
இவர்கள் வந்து சரி டிக்கெட் எடுக்காமல் கையில் வச்சுட்டு போயிருக்கிறார்கள் எப்பவுமே.
ஆமாம்.
அப்போ சில வழி இப்போ இவர் சொன்ன மாதிரி அப்படியான பிள்ளைக்கு சாப்பாடும் இல்லை, லக்கேஜும் இல்லை, அது ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறது அவர்கள் போயிருந்தார்கள், சாப்பாடும் கொடுத்தார்கள், லக்கேஜ் போடுறதுண்டா காசுன்னு சொல்லி.
ஓ
ஆனால்
ஆமாம் ஆமா.
அறு அறுபது யூரோ அறுபது யூரோ மட்டும் இவர்கள் இப்ப இப்ப இலங்கைக்கு போயக்குள்ள காசு இல்லை.
ரெண்டு பேர்
இப்ப தாய்லாந்துக்கு போயிட்டு நாலு கிழமை லீவ்ல நின்றுட்டு பிறந்த நாளுக்கு முதல் தான் வந்திருந்தார்கள். அவருக்கு புறம்பா இருபத்தி மூன்று கிலோவுக்கு டிக்கெட்டுக்கு கிலோ கொடுத்திருந்தார்கள்.
அது
அறுபது யூரோ கட்டியிருந்தார்களாம் லக்கேஜுக்கு மட்டும் இருபத்தி மூன்று கிலோவுக்கு எலவுட்.
லக்கேஜுக்கு. ஓகே.
ஆனா சாப்பாடு காசு இல்லை. ஆனா சாப்பாடு கேட்டுட்டு வந்து சாப்பாடு கொடுத்தவர்களை சாப்பிடு சாப்பிடுற பிள்ளையோண்டு கேட்டுட்டு
ஓ, ரெண்டு வயசு பிள்ளை என்னதை சாப்பிட போகுது? அந்த பிள்ளைக்கு சும்மா எங்கட பண்ணியை கொடுத்தா சாப்பிட்டுரும்.
ஆமா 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 சாப்பாடு ரெண்டு ரெண்டு சாப்பாடு கொண்டு வந்து ஃப்ரீயா கொடுத்தவர்கள் சொன்ன எமிராத்து அந்த பிளைட் அதுலதான் போயிருக்கிறார்கள்.
அஹ், ஆ சீட்டு இல்லாமல் இருக்குது. நீங்கள் அப்படியே விடுறாங்களா தெரியல. ஓகே.
அவர்கள் கொடுத்தன்னு சொன்ன நேற்று கேட்ட பொழுது இதை சொன்னார். இல்லை அப்ப அவர்களுக்கு இப்ப இங்க வேற ஒரு இடத்துக்கு இங்க போறதுக்கு பார்த்தவர்கள் அப்ப இதுக்கு டிக்கெட் இப்ப ரெண்டு வயசு முடிஞ்சது தானே, அப்ப டிக்கெட் ஃபுல் டிக்கெட் மாதிரி அவருக்கும் புறம்பா டிக்கெட் என்று சொல்லி சொன்னார்கள். தெரியலையே என்று
ம் ம் ம்
நான் இப்ப நேற்று கேட்ட போது சொன்னேன், அப்ப இல்லை என்று அங்க வரும் பொழுது இதாத்தான் வந்தாண்டு. ஆனா நீங்க சொன்ன போல மடியில வச்சுதான் கொண்டு வரல, கொண்டு வ போனது.
ஓகே, சரி சரி, பார்ப்போம்.
அப்படி அந்த டிக்கெட்டு.
அறிஞ்சு ஆராய்வோம். நல்ல விஷயம் தானே.
ம்
ஆ, நன்றி. இப்பொழுது நாங்கள் தினக்கவிக்கு போ இப்பொழுது சிவாஜினி அவர்கள் தகவலுடன் செல்வோம்.
சரி, எங்க போய் சரி தேடி பார்க்கிறேன்.
அக்கா அக்கா ஆறுதலா பாருங்க, பரவாயில்ல.
நான் நாளைக்கு தாரேன் தினக்கவியோ.
ஓகே,
ஓ ஓ நாளை தாங்க.
கொப்பி எடுக்கல பாருங்க சில வேளையில நீங்கள் இன்னொரு
இல்ல, அதான் தேடி பார்க்கிறேன். வீட்டுல எல்லா கொப்பியும் இந்த புத்தகங்கள் எல்லாம் வச்சிருந்தேன், தேடி பார்க்கிறேன்.
ஆஹ் வாணி.